ஆம்பளை பிள்ளையே மகராசி.
இப்போ சொல்கிறா, இப்போ என்னடா மேட்ரு?
இல்ல இல்ல, இப்பதான் புதுசா சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஏ, ஆல்ரெடி சேனல்லாம் நிறைய வீடியோ போட்டாச்சு.
Hi guys, welcome back to our channel.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வளகாப்பு வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க. ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. நாங்களும் கொஞ்சம் பிஸியாகவே இருந்தோம். இப்போ வந்து வளகாப்பு வீடியோ தான் போடுறோம். ஸோ வளகாப்பில் வந்து அதிகமாக பேசி எடுக்க முடியல. எல்லாருமே பிஸியாக இருந்தனால ஃபோனே எங்ககிட்ட இல்லை, உன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட தான் இருந்துச்சு.
ஃபோன் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுத்து வீடியோ எடுக்க வச்சிருந்தோங்க.
மினி விளாக் மட்டும் ரெண்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னும் மினி விளாக் இருக்குது, அதுவும் அப்லோட் பண்ணுறேன். லாங் வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் லாங் வீடியோ. அதுலேயும் பேச முடியல, நான் ஓன் வாய்ஸ் கொடுக்குறேன், எப்படி எப்படி ஃபங்க்ஷன் போச்சு, யாரெல்லாம் வந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக மறக்காமல் பாருங்கள்.
ஃபங்க்ஷன் வந்து ஃபஸ்ட்டு 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் தான் சொல்லியிருந்தோம். 11 டு 11:30 வரையும். ஸோ அதுக்குள்ளே நல்ல நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்போவே தட்டெல்லாம் அடுக்கிட்டாங்க. பட் வந்து அப்போ வந்து நல்ல நேரம் முடிஞ்சிடுச்சு. எங்களுக்கு வெளியே கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் நல்ல நேரம் முடிஞ்சு சொல்லிட்டு மறுபடியும் ரிட்டன் வீட்டுக்குள்ளே அனுப்பிட்டாங்க. அப்புறம் திருநங்கைங்களாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஸோ அதுக்கே டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால வந்து லேட் ஆயிடுச்சு. ஃபங்க்ஷன் வந்து சொன்ன டைமில் உட்கார வைக்க முடியல. ஃபங்க்ஷன் வந்து 11 மணிக்குன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருந்தோம். அதனால எல்லாருமே சீக்கிரமாக வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து நல்ல நேரம் முடிஞ்சிடுச்சு சொன்னனால எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டாங்க. மறுபடியும் நல்ல நேரம் வந்து 1:30க்கு தான் ஸ்டார்ட் ஆகுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் காலையில எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து கிளம்பிட்டாங்க. ஏன்னா ஃபங்க்ஷன் வந்து 11 மணிக்கு தான் சொல்லியிருந்தோம். அதனால லேட் ஆகிடுச்சு சொல்லி நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. எல்லாருமே சாப்பிட்டு தான் போனாங்க. ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி எல்லாரும் ஃபோட்டோ வந்து வீடியோஸ் எல்லாம் ஹஸ்பண்ட் கூட எடுத்தாங்க. எங்கள் வீட்டில் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன். நாங்கள் மேரேஜை வந்து சிம்பிளாக தான் பண்ணோம். லவ் மேரேஜ் பண்ணனால யாரையும் கூப்பிட முடியல, சிம்பிளாக பண்ணிட்டோம். அதனால எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன்லாம் நிறைய பேர் வந்தாங்க. எல்லாருமே சாப்பிட்டு வெயிட் பண்ணாங்க. அப்புறம் 1:30 மணி ஆயிடுச்சு. பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க, அப்புறம் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்க சொல்லிட்டு எங்களை ரெண்டு பேரையும் உட்கார வச்சு எல்லாருமே நலங்கு வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அப்புறம் கூட வந்து ஹஸ்பண்ட் கூட பேசுகிறவங்க வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான். அவங்களும் வந்து சேனல் வச்சிருக்காங்க. எங்களுக்கு மேரேஜ் ஆகி 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இன்னும் எங்கள் ஃபேமிலி சைடில் யாரும் அக்செப்ட் பண்ணலை. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அக்கா மட்டும் எங்கள் கூட பேசுகிறாங்க. அக்கா மட்டும் ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. எனக்கு வளையல் போடுறாங்க. இவங்க தான் என்னோட ஓன் சிஸ்டர். நெக்ஸ்ட் எனக்கு எங்கள் ஹஸ்பண்டுக்கு நலங்கு வைக்கிறது வந்து நம்மளோட யூடியூப் ஃபேமிலியில் ஒருத்தர் தான் இவங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா. இவங்களுக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு மூலியமாக தெரிய வந்தது. ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு கிட்ட நம்மளோட வீட்டு அட்ரஸை கேட்டு நாங்கள் இன்வைட் பண்ணவே இல்லை, இருந்தாலும் வந்தாங்க. ரொம்ப ஹாப்பி. அதுவும் இல்லாமல் இவங்களோட ரெண்டு குழந்தைங்களும் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன். நமக்கு வந்து லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட்டும் கொடுத்தாங்க. கிஃப்ட்ஸ் அன்பாக்சிங் வீடியோலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அவங்க கொடுத்த கிஃப்ட் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுவும் இல்லாமல் நாங்கள் கூப்பிடாமலே வந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப பேருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த அக்கா கண்டிப்பாக எங்களோட வீடியோஸ் பார்ப்பாங்க. அவங்க கொடுத்த கிஃப்ட்டை நாங்கள் அன்பாக்சிங் பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த கிஃப்ட் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நிறைய பேர் வந்து கிஃப்ட் கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து எங்களோட ஃபோட்டோஸ் தான் கேட்டாங்க. ஏன்னா ஃப்ரேம் போட்டு கொடுக்கறதுக்கு நாங்கள் ஃப்ரேம் எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு யாருக்குமே ஒரு ஃபோட்டோ கூட சென்ட் பண்ணல. ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நல்லபடியாகவே போச்சு. அதுவும் இல்லாமல் வெயில் வேறு அன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, பரவாயில்ல. என்னோட ஃபேமிலி சைட்லேயும் நிறைய பேர் இன்வைட் பண்ணியிருந்தேன். பட் அப்பா அம்மா மட்டும் வரல. என்னோட ஃபேமிலி சைடு நிறைய பேர் வந்திருந்தாங்க.
என்னோடய ஃபேமிலி ஃபோட்டோஸ் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் காட்டுறேன். நம்மளோட வளகாப்பு ஃபங்க்ஷன் வந்து எல்லாமே இந்த டெடிபேர் கேட்டிருந்தீங்க. அந்த டெடிபேர் வந்து நாங்கள் வர சொல்லியிருந்தோம். அவங்க நம்மக்கிட்ட அவங்க கேட்டிருந்தாங்க வரட்டுமான்னு சொல்லிட்டு. சரி நாங்களும் வாங்கன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டோம். அந்த டெடிபேர் கூட எல்லா சில்ட்ரன்ஸும் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த கிஃப்டெல்லாம் எடுத்து அவன் டெடிபேர்ஸ் ரெண்டு பேரும் எங்கிட்ட கொடுத்துட்டு நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. நான் கூட அவங்க தான் கொடுக்குறாங்கன்னு நினச்சேன். பின்னாடி பார்த்தா ஒரு கிஃப்ட்டு கூட இல்லை. அப்புறம் பார்த்தா பின்னாடி இருந்து ஒவ்வொன்றும் எடுத்து கொடுக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி வந்து கேக்கு கூட வாங்கி வச்சுக்கிட்டாங்க. நான் அவங்க கொடுக்குற மாதிரி தான் நாங்களும் நினச்சிருந்தோம். அப்புறம் பார்த்தா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் கேக்கெல்லாம் வெட்டினாங்க. இந்த டெடிபியர் கூட ஒரே ஃபன்னாக போச்சு. எல்லா சில்ட்ரன்ஸும் போட்டு டெடிபியர் அடிச்சுட்டு கிடந்தாங்க. நிறைய குழந்தைங்க இந்த டெடிபியரை பார்த்துட்டு ஒரிஜினல் நினச்சி நிறைய பேர் அழுந்துட்டாங்க. அப்புறமா தான் பார்த்தா இது பொம்மைன்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த பொம்மை கூட சேர்ந்து விளையாடிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து டெடி பேர்னா ரொம்ப பிடிக்கும். அதில் எனக்கு பிடிச்ச கலர் பிங்க்கு தான். என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச கலர் பிங்க்கு தான். பிங்க் கலர் டெடி பேர்னா ரொம்ப பிடிக்கும். இதுவும் டெடி பேர் தான். உள்ள இதுக்குள்ளே வந்து ஆளுங்க இருக்காங்க. எல்லாருக்கூடயுமே ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே ஷூட் பண்ணோம். கேமராவில் தான் கேமரா வர சொல்லியிருந்தோம். இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நாங்கள் உள்ள ஆல்பம் போடுவோம். நம்ம ஆல்ரெடி ஃபோட்டோ ஷூட் எடுத்த ஃபோட்டோஸ் அண்டு இப்போ எடுக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே ஆல்பம் போடுவோம். ஆல்பம் போட்டால் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் நம்மளோட மொபைல்ஸில் நம்ம நிறைய ஃபோட்டோஸ் கவர் பண்ணோம். நாங்கள் எடுக்கல, ஹஸ்பண்ட் ஃப்ரெண்டு தான் எல்லா வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாம் ஷூட் பண்ணாங்க. இதுலேயுமே நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இருக்குது. இப்போ எடுத்த வீடியோஸ் கூட எங்களோட மொபைலில் எடுத்தது தான். அடுத்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காலையிலே வந்துட்டாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு மேக்கப் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க யார் மேக்கப் போட்டாங்கன்னு சொல்லிட்டு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு மேக்கப் போட்டிருந்தாங்க. மேக்கப் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து லாஸ்ட்டாக கேக் வெட்டி அப்புறம் வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்க. இவங்க எல்லாருமே என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் தான். நாங்கள் 4 பேர் எப்பயுமே ஒன்றா தான் இருப்போம். இன்னும் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டு அவங்க யாரும் வரல. இந்த white colour blouse and blue colour saree யாருன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது என்னோட ஓன் சிஸ்டர் தான். என்னோட ஓன் சிஸ்டர்னா என் பக்கத்து வீட்டுக்கார் பொண்ணு. என்னோட சின்ன வயசுலேருந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. நானும் இவளும் 17 வருஷமாக ஒன்றா தான் இருந்தோம். இப்போ மேரேஜ் ஆகிட்டு தான் 2 பேர் பிரிஞ்சிட்டோம். இவ வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கா. என்னோட ஃபங்க்ஷனுக்கு இவ தான் ஃபஸ்ட்டு வந்தாலே. இவ வந்து ஹாஸ்டல் தான் படிக்கிறா. ஃபங்க்ஷன் சொன்னவொடனே 2 நாளைக்கு முன்னாடி ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டா. ஃபங்க்ஷன் காலையிலே வீட்டுக்கு வந்துட்டா என்னோட வீட்டுக்கு. இந்த டார்க் பிங்க் அந்த ரெட் கலர் ட்ரெஸ் தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் பக்கம் 2 பேர் இருப்பாங்க. அவங்க ஃபோட்டோ வீடியோஸ் கவர் ஆகல. அவங்க 2 பேர் தான் எனக்கு மேக்கப் போட்டாங்க.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து எந்த ஃபங்க்ஷன் கூப்பிட்டாலும் ஃபஸ்ட்டே வந்துடுவாங்க. ஒரு ஃபங்க்ஷன் கூட மிஸ் பண்ண மாட்டாங்க. பட் நான் தான் நிறைய ஃபங்க்ஷன் மிஸ் பண்ணிட்டேன். அவங்க வந்து நிறைய ஊர் சுற்றுவாங்க. என்ன ப்ரெக்னென்ட் டைம் வந்து எனக்கு இப்போ எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. லாஸ்ட்டாக ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரிலேஷன் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் வீடியோஸ் எல்லாம் நிறைய கவர் பண்ணோம்.
எனக்கு ஒரு ஓன் சிஸ்டர் இருக்காங்கன்னு சொல்லியிருப்பேன். இதுதான் என்னோட ஓன் சிஸ்டர். இது வந்து என்னோட மாமா, எங்கள் அக்காவோட குழந்தை தான் இந்த குழந்தை.
எங்கள் அக்கா குழந்தை ஃபோட்டோக்கு ஃபோர்ஸே கொடுக்காம இது யாருன்னு தூக்கி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்டவே பார்த்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக எல்லாருமே கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. நல்லா இருந்துச்சு அந்த ஃபோட்டோவும். கிஃப்ட்ஸ் நிறைய பேர் கொடுத்தாங்க. கிஃப்ட் கொடுத்து நாங்கள் 2 நாள் ஓப்பன் பண்ணவே இல்லை. வீட்டில் தான் இருந்தது. 2 நாளுக்கு அப்புறம் தான் ஓப்பன் பண்ணோம். ஏன்னா இது ஒரு விளாக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கிஃப்ட்டும் விளாக் சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அது வந்து கிஃப்ட்டோட விளாக் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கிஃப்ட்டு பார்க்குறது இவ்வளோ பெருசாக இருக்குது, உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக ஷாக் ஆகிடுவீங்க. ஏன்னா
நான் கண்டிப்பாக அடுத்து ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கிஃப்ட்டோட வீடியோ தான் நான் அப்லோட் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோ மறக்காமல் கண்டிப்பாக இந்த வீடியோ மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவும் பாருங்கள். அதுவும் இல்லாமல் ஒரு சில கிஃப்ட்டை நாங்கள் ஓப்பன் பண்ணவே முடியல. ஃபங்க்ஷன் அப்போவே யாரோ ஒரு சில கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சு, இந்த க்ரீன் கலர் saree ரெண்டு பேருமே என்னோட வந்து சிஸ்டர் தான், ஓன் சிஸ்டர் மாதிரி தான், என்னோட சித்தி பொண்ணுங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் கூட ஸ்கூல் படித்த ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்தாங்க. இவங்க எல்லாமே ஹஸ்பண்ட் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸ் தான். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு எல்லாருமே நாங்கள் கூப்பிட்டுருந்தோம். யார் யாரெல்லாம் நமக்கு தெரியுமோ, அறிமுகமானவங்களோ எல்லாருமே கூப்பிட்டுருந்தோம். அதில் நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் வரல. எங்களை வந்து நிலங்கு வைக்க 1:30க்கு தான் உட்கார வச்சாங்க. நிலங்கு வைக்கவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து ஓரளவு தான் ஷூட் பண்ணோம். இது எல்லாமே என்னோட அக்காவோட ஃபேமிலிஸ் தான். என்னோட மாமா அக்கா எல்லாருமே இதில் தான் இருக்காங்க. நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க. எல்லாருமே நாங்கள் வீடியோவில் ஷூட் பண்ண முடியல. ஏன்னா வீடியோ நாங்களே ஷூட் பண்ணல, ஃப்ரெண்டு தான் ஷூட் பண்ணாங்க. ஸோ ஷூட் பண்ண வீடியோஸ் மட்டும் தான் நாங்கள் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஷூட் பண்ணாத வீடியோஸ் எல்லாம் எங்ககிட்ட இல்லை. 4:30க்கெல்லாம் நிலங்கு வச்சு முடிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு அப்புறம் நம்ம சேனலுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து வீடியோஸ் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வர சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சாமி கும்பிடுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டே இருந்தாங்க. நம்ம சேனலுக்கு வந்து ஒரு 4 ரீல்ஸ் மட்டும் எடுத்துருந்தோம். அந்த ரீல்ஸையும் டக்கு டக்குன்னு எடுக்க முடியல, நிறைய டேக் போயிட்டே இருந்துச்சு. நான் வந்து ஒரு டைம் தப்பு பண்ணிடுறேன், ஒரு டைம் ஹஸ்பண்டும் தப்பு பண்ணிடுறாங்க. கடைசி அவசர அவசரமாக எடுத்த ரீல்ஸ் எல்லாமே ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. எல்லா வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லா வீடியோஸும் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. வீடியோஸ் நல்லா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். நெக்ஸ்ட் வந்து கிஃப்ட் அன்பாக்சிங் வீடியோ தான். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்த மாதிரி அந்த வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். பாய்.